ஆண்டவர் உங்க ஒவ்வொருவரையும் உயிர்ப்பித்திருக்கிறார். இந்த நினைச்சிட்டே தான் இனி நீங்க வாழ போறீங்க. சொல்லுங்க, நான் உயிர்ப்பிக்கப்பட்டு நான் உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறேன். பொல்லாத பிசாசே, இனி என்னுடைய வாழ்க்கையில வியாதியை கொண்டு வர உனக்கு அதிகாரம் இல்லை. நான் உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறேன். இனி என்னுடைய வாழ்க்கையில வலிக்கு இடம் இல்லை. நான் உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறேன். இனி எனக்கு கெட்ட சொப்பனங்கள் இல்லை. நான் உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனைகள் இல்லை. நான் உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறேன். உன்னதங்களில் உள்ள ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்கள்னால ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். சொல்லுங்க, ஏற்கனவே என்னை ஆசீர்வதிச்சிட்டாரு, அதை சுதந்திரித்துக் கொள்ளுகிறேன். இன்று நான் சுதந்திரிக்கும் நாள், இன்று நான் சுதந்திரிக்கும் நாள். சொல்லுங்க, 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 சொல்லுங்க. சுகம் என்பது என்னுடைய பிறப்புரிமை. சுகம் என்பது பிறப்புரிமை. ஆண்டவர் என்னை மறுபடியும் பிறக்க வைத்திருக்கிறார். ஆண்டவர் என்னை மறுபடியும் பிறத்து பிறக்க வைத்திருக்கிறார். முதலாவது நீங்க தாயினுடைய வயிற்றிலிருந்து பிறந்தீங்க. ஆனா மறுபடியும் பிறக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை தேவனால் பிறக்க வைத்திருக்கிறார். தேவனால் பிறக்க வைத்திருக்கிறார். தேவனால் பிறந்த இந்த சரீரத்துல இனி வியாதிக்கு இடம் இல்லை, இனி பலவீனத்துக்கு இடம் இல்லை, இனி சோர்வுக்கு இடம் இல்லை. நான் உயிர்ப்பிக்கப்பட்டவன், நான் உயிர்ப்பிக்கப்பட்டவன், நான் உயிர்ப்பிக்கப்பட்டவன், நான் உயிர்ப்பிக்கப்பட்டவன், நான் உயிர்ப்பிக்கப்பட்டவன், நான் உயிர்ப்பிக்கப்பட்டவன். இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால உள்ளான மனுஷனில் இருந்து அந்த பலன், அந்த பலன் ஒவ்வொருவரையும் நிரப்புவதாக, ஒவ்வொருவரையும் நிரப்புவதாக. பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. உள்ள இருந்து, உங்களுக்குள்ள இருந்து பரிசுத்த ஆவியானவர், ஜீவ நதியாகிய பரிசுத்த ஆவியானவர் பொங்கி எழும்புகிறார், பொங்கி எழும்புகிறார். பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம், அபிஷேகம், அபிஷேகம் இயேசுவின் நாமத்தினால எல்லா பொல்லாத பிசாசின் கிரியைகள் வெளியேறு இயேசுவின் நாமத்தினால், வெளியேறு இயேசுவின் நாமத்தினால். முதுகில் இருக்கிற வலிகள் இயேசுவின் நாமத்தினால் வெளியே போ. சொல்லுங்க, வெளியே போ, வெளியே போ, வெளியே போ. நான் வியாதியோடு இருப்பது, சொல்லுங்க, நான் வியாதியோடு இருப்பது தேவ சித்தம் அல்ல, தேவ சித்தம் அல்ல, தேவ சித்தம் அல்ல. நான் சுகமாயிருக்கிறேன், நான் சுகமாயிருக்கிறேன், நான் சுகமாயிருக்கிறேன், நான் ஆசீர்வாதமாயிருக்கிறேன், நான் விடுதலையோடு இருக்கிறேன், உன்னதங்களிலே இருக்கிறேன். இனி எனக்கு கெட்ட எண்ணங்கள் இல்ல, பாவ எண்ணங்கள் இல்ல, அடிமைத்தனங்கள் இல்ல, இல்ல, சொல்லுங்க, இல்ல, அடிமைத்தனங்கள் இல்ல. இனி நான் ஆவியின்படி நடப்பேன். சொல்லுங்க, ஆவியின்படி நடப்பேன், ஆவியின்படி நடப்பேன், ஆவியின்படி நடப்பேன். நான் உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறேன், உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய தழும்புகளால் குணமானேன், அவருடைய தழும்புகளால் குணமானேன்.
இயேசுவின் நாமத்தினால இன்னும் நீங்க விசுவாசத்தை இன்னும் அதிகரிக்கணும். இன்னும் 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 போதாதுன்னு ஆண்டவர் சொல்றார், போதாதுன்னு சொல்றார். உங்களுக்குள்ள இன்னும் அந்த நம்பிக்கையின்மை இருக்குது. போதாதுன்னு சொல்றார், போதாதுன்னு சொல்றார். சொல்லுங்க, ஆண்டவரே என்னை மன்னிங்கப்பா, என்னை மன்னிங்கப்பா, என்னை மன்னிங்க. இன்னும் நான் நம்பிக்கை இல்லாம இருந்துட்டனே, என்னை மன்னிங்க. உங்க வேதத்தை அறியாம இருந்துட்டனே, மன்னிங்கப்பா, என்னை மன்னிங்கப்பா. சொல்லுங்க, சொல்லுங்க, என்னை மன்னிங்கப்பா, மன்னிங்கப்பா. சிலர் உங்க வியாதியை பத்தி பெருசா உங்களிடத்துல சொல்லி இருக்கலாம். அந்த வார்த்தைகள் உங்க மனசுல ஆழமா பதிஞ்சிருக்குது. அதை இப்ப வெளியேத்துங்க இயேசுவின் நாமத்தினால. என் வியாதி உங்க பார்வையில ஒண்ணுமே இல்லப்பா, ஒண்ணுமே இல்ல. இயேசுவின் நாமத்தினால அந்த காரியங்கள் வெளியே போ, வெளியே போ, வெளியே போ. தேவையில்லாமல் எனக்குள் பேசப்பட்ட வார்த்தைகள் இப்பொழுது வெளியேறுவதாக, வெளியேறுவதாக. சொல்லுங்க, வாயை திறந்து உங்க அறிக்கை தான், உங்க அறிக்கை தான். வாயை திறந்து சொல்லுங்க, வெளியே போ, வெளியே போ, வெளியே போ. என் வாழ்க்கையில நீ உருப்படவே மாட்டேன்னு யாரோ உங்களுக்கு பேசியிருக்கலாம். அந்த வார்த்தைகள் இனி இல்ல, அந்த வார்த்தைகளுக்கு அதிகாரம் இல்ல. சொல்லுங்க, இயேசுவின் நாமத்துல வெளியே போ, வெளியே போ. நான் ஆசீர்வாதமா இருப்பேன். சொல்லுங்க, நான் ஆசீர்வாதமா இருப்பேன். ஆபிரகாமின் ஆசீர்வாதம் என் மீதும் சந்ததியின் மேலும் உண்டு, உண்டு. சொல்லுங்க, உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பலத்தின் மேல் பலன் அடைவேன். அவருடைய பலன் எனக்கு போதும். சொல்லுங்க, அவருடைய பலன் எனக்கு போதும். வலி வேதனையோடு வந்தவங்க இப்ப சோதிச்சு பாருங்க. நீங்க பேசின வார்த்தைகள், ஆண்டவருடைய வார்த்தைகள் இப்பொழுது சுகமாக்குகிறது, இப்பொழுது சுகமாக்குகிறது. நீங்க இப்போ நடக்க வேண்டிய நேரம், இப்பொழுது நீங்க எழுந்திருக்கிற ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற நேரம் இப்பொழுது. சொல்லுங்க, பாருங்க, பாருங்க, கண்களை நல்லா திறந்து பாருங்க. கர்த்தர் உங்களை சுகத்தை கொடுக்கிறார் இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால. உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாகும்படியாக தேவனுடைய வல்லமை இறங்குறதுக்காய் ஸ்தோத்திரம். ஓ நன்றி, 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 நன்றி. நீங்க இப்ப ஏதாவது செய்ய அசைத்து பாருங்க, அசைத்து பாருங்க. சொல்லுங்க, சொல்லுங்க. வாதியோடு இருப்பது தேவ சித்தம் இல்லை, தேவ சித்தம் இல்லை, தேவ சித்தம் இல்லை. நான் சுகமாயிட்டேன், சுகமாயிட்டேன், சுகமாயிட்டேன். உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறேன், உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறேன். என்னுடைய பலன் இனி உள்ளிருந்து நான் எடுத்து வாழ போறேன். உள்ளிருந்து பலனை எடுத்து வாழ போறேன். சொல்லுங்க, உள்ளிருந்து, உள்ளிருந்து, உள்ளிருந்து நான் உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறேன், நான் உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறேன். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசினதற்காய் உமக்கு நன்றி. எங்கள் உள்ளானதை உயிர்ப்பித்திருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய ஆவியும் தேவனுடைய ஆவியும் இணைந்து ஆளுகை செய்ய போகிறது. இனி நாங்க மண்டையில யோசிக்கிறத கேட்டு நடக்க போறதில்ல. இனி நாங்க உள்ள உணர்றத, ஆவியில உணர்றத கேட்டு வாழ போகிறோம். ஹல்லேலூயா. நன்றி, நன்றி, நன்றி. எங்களை உன்னதங்களுக்காக உயிர்ப்பித்தீரே, உமக்கு நன்றி. எங்களை உருவாக்கும்படி உயிர்ப்பித்தீரே, உமக்கு நன்றி.
நாளுக்கு நாள் வேதத்தை வாசிக்க, நாளுக்கு நாள் வேத வார்த்தையை கேட்க, நாளுக்கு நாள் உம்மோடு தொடர்பு கொள்ள ஆண்டவரே, நாளுக்கு நாள் அபிஷேகத்துல நிரம்ப உதவி செய்யும் அப்பா. பரிசுத்தாவியானவர் ஆளுகை எடுத்துக்கொள்ளும். ஒவ்வொருவரை ஆசீர்வதியும். இந்த வார்த்தை ஒரு நாளும் மறக்க கூடாது. பொல்லாத பிசாசு, இந்த வார்த்தையை மறக்கடிக்க உனக்கு அதிகாரம் இல்லை. இனி வெளியே போ என்று நான் உனக்கு கட்டளை கொடுக்கிறேன். தேவனுடைய ஊழியனாய் உனக்கு கட்டளை கொடுக்கிறேன். இவர்கள் எல்லாரும் இயேசுவின் பிள்ளைகள், இயேசுவின் பிள்ளைகள். உள்ளிருந்து வாழுகிற வாழ்க்கை, ஆவியின் வழி நடத்துவது வாழுகிற வாழ்க்கை இனிமேல் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.